அவர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறில் இருக்கும்போதும் பிரச்சனை, ஏழில் இருக்கும்போதும் பிரச்சனை, எட்டுக்குள்ள இருக்கும்போதும் பிரச்சனை தான். இதை தாண்டி அவர் ஒன்பதாம் இடத்துக்கு போயிருக்கார். போய் நாலு மாதம் அஞ்சு மாதம் தானே ஆகுது. அவருக்கு என்ன அவசரம்? வக்ரமாகி ரிவர்ஸ் வராரு, ஏதாவது பாதிப்பை கொடுத்துருவாரா, ஏதாவது ஒரு சிக்கலை கொடுத்துருவாரா அப்படிங்கிற எண்ணத்துடன் பார்க்குற கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படாது என்பது நிதர்சனமான உண்மை. Sanibhagwan வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல தான் வந்திருக்கிறார். ஆனால் ஒன்பதாம் இடத்துல வக்ரமாகி உட்கார்ந்துருக்கிறார். அப்போ நீங்கள் இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களை வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்கிற அன்பார்ந்த கடகராசி அன்பர்களும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்க அன்பார்ந்த கடகராசி அன்பர்களும் நான் சொல்கிற சில மாதங்கள் ரொம்ப கவனமாக நிதானமாக முடிவெடுத்து செய்யணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் கிட்டத்தட்ட மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் நிதானம் தேவை. எந்த விஷயம் செய்வதாக இருந்தாலும் பொறுமை நிதானமாக செயல்பட வேண்டும். அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது.